அதிமுக மேலேயும் ஒரு இதில் ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னால் அதிமுகவுடைய அமைப்பு செயலாளர் திரு ஜெயக்குமார் அவர்கள் இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம், இந்த அம்சம் வந்து நிச்சயமாக உடனே செய்ய வேண்டும். அதுபடி ஒரு படி மேலே போய் அவர் என்ன சொல்றாருன்னா, மாநில அரசு கீழே இருக்கக்கூடிய அலுவலர்கள் தான் இந்த வேலையை செய்ய போகிறாங்க, அவங்கள மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு குரூப், ஒரு புரோட்டோகால் வேணும், அது ஒரு சரியான முறையில் இருக்குங்கிறத எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து பார்க்கணும் அப்படின்னாரு. ஆனால் திரு சாதிக் சொல்லும்போது என்ன சொன்னார், ஆர்கே நகர்லாம் பண்ணும்போது உங்களுக்கு தெரியலையா, இந்த மாதிரி இடங்கள்லாம் பிரச்சனைகள், அப்போ யார் இங்கே ஆட்சியில் இருந்தாங்க? அதே அலுவலர்கள் தான் இருந்தாங்க. அவங்க நேரடியாக மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அலுவலர்கள் ஆயிடுறாங்களே, அப்போ அந்த இடத்துல வந்து இதுக்கு வராது இல்லையா அப்படின்னு சில விஷயங்கள் இருக்கிறது. அதே சமயம் சாதகமாக இதில் வரவேற்க நாங்களும் தான் அதை வரவேற்கணும், ஆனால் ஏன் அவசர கதியில் கொண்டு வர்றீங்கிற கேள்வி, இது சதியாக பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்றார்.
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை.
ம்
சகோதரர் பேசுகிற வரலையும் அமைதி காத்து அவருடைய கருத்து என்னன்றதை கேட்டேன். அதனால் நான் பேசும்போதும் என்னுடைய கருத்தையும் அவர் உள்வாங்கிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளோடு சொல்கிறேங்க.
ம் ம்
அதாவது பூத்து லெவல் ஏஜெண்ட்டு பிஎல்ஏவா அவர் சொன்னது அதே நான் பூத் லெவல் ஏஜெண்ட்டாக இருந்து தான் வந்தேன். அண்ணன் மதக்கூர் ராமலிங்க அண்ணன் மிகப்பெரிய பேச்சாளர், அவர் பேச்சில் இருப்பார். பூத் லெவலில் இறங்கி அண்ணன் வேலை செய்திருப்பாரான்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ இந்த காலகட்டத்தில் செய்வாரான்றது ஒரு இது.
ம்
அதாவதுங்க 1000 பேருக்கு ஒரு பூத்து. அந்த 1000 பேர் உள்ள பூத்தில் அவர் சொன்ன சாதிக்கு சொன்னதை அப்படியே சொல்கிறேன். அதாவது ரெட்டை பதிவுன்னுவோம், டபுள் என்ட்ரின்னுவோம். ரெண்டாவது இறப்பு பதிவுன்னுவோம், டெத்து. ரெண்டாவது இடமாட்டம், அது ஷிஃப்டடுன்னு சொல்லுவோம்.
அட்ரஸ் சேஞ்ச், ஷிஃப்ட். ம்
அந்த 1000 ஓட்டில் எப்படி இருந்தாலும் குறைந்தபட்சம் 200லேருந்து ஓட்டுகள் இருக்காது.
ம்
அதனால தான் இந்த பொது தேர்தலில் பார்த்தோன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சி போச்சுன்னு சொல்லுவாங்க. அதாவது 60%, 70%, 100% வாக்கு அளிக்க முடியலைன்னா இடமாற்றம், ஷிஃப்ட்டு. சென்னையில் உள்ளெல்லாம் மாநகரத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில் ஒரு வீட்டில் இருப்பாங்க, இன்னொரு காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. இது வருடந்தோறும் இந்த பெயர் திருத்தம்லாம் நடக்கிறது தான்.
ம்
வருடந்தோறும் பெயர் திருத்தம், பெயர் சேர்த்தல் எல்லாமே நடக்கிறது தான். பெயர் சேர்த்தல், புது வாக்காளர்கள் 18 வயது நிரம்பியவர்கள் வாக்காளர்களாக சேர்க்கறது, இடமாற்றமானவங்க வந்துட்டு இது பண்ணுறது, இதெல்லாம் பெயர் திருத்தம் எல்லாமே நடக்கிறது தான். வருடங்கள் தோறும் நடக்குது.
ம்
இது மத்திய தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் சிறப்பு முகாமை வந்து நடத்தி ரொம்ப நாளாக ஆயிடுது, நீண்ட வருடங்கள் ஆகிவிட்டது, 21 வருடங்கள் ஆகிவிட்டது.
21 வருஷம் ஆச்சு. ம்
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, இதில் வந்து வரவேற்கிறோம். இதை ஏன் வரவேற்கிறோம்னா, இந்த டெத்து, அதுக்கப்புறம் வந்துட்டு இடமாற்றம்.
டபுள் என்ட்ரி.
இப்போ அவங்க வீடு வீடுக்கு வருகின்ற போது வீட்டில் இருக்கிற வாக்காளர்கள் எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க ஃபார்மு. இது அந்த வீட்டில் இருக்கிற வாக்காளர்கள் யாரும் வாக்கை இழந்துட போகிறதில்ல. இதை வந்து திமுக வந்து இவங்க சொல்கிற இதே கர்நாடகாவில் நடந்ததுன்னா கர்நாடகாவில் எந்த கட்சி மாநில கட்சி ஜெயிச்சுது? இதே இவர்கள் காங்கிரஸ் கட்சி தானே ஜெயிச்சுது. இதை வந்து இது தமிழ்நாடு வரவேற்கணும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் பூத்து உள்ளே உட்கார்ந்து இருக்கிற எங்களுக்கு தான் தெரியும். 1000 பேர் உள்ளே உட்கார்ந்து இருக்கோம்னா அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400 ஓட்டு 500 ஓட்டு தாங்க போலிங் ஆகும், மீதி ஓட்டு போலிங் ஆகாது. ஏன்னா இடமாற்றம் ஷிஃப்டட் ஆகி பண்ணுவாங்க. இதே வந்து உள்ளாட்சி தேர்தல் நடக்குது, இல்லை ஒரு இடைத்தேர்தல் நடக்குதுன்னா வாக்கு சதவீதம் கூடுதலாகும். ஏன்னா அவர்களை ஓடி போய் தேடி கண்டுபிடிச்சி அந்த லோக்கல் பாடியில் கவுன்சிலருக்காக நிற்கிறவர், தலைவருக்காக நிற்கிறவர் கூட்டுட்டு வந்து அழைச்சிட்டு வந்து தேடி கண்டுபிடிச்சிட்டு வராங்க. ஆனால் பொது தேர்தலாக இருக்கும்போது இங்கே வேலைகள் நிறையா அந்த கட்சிக்காரர்களுக்கு இருக்கவே அந்த வாக்காளர்களை போய் கூட்டுட்டு வர முடியாது, இல்லை எங்கே இருக்கிறாங்கன்னு கூட தெரியாது.
ம்.
இப்படி ரெண்டு வாக்காளர்களை நிறைய பேர் இங்கே செய்து வச்சு சென்னையில் பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி வாக்காளர்கள் நிச்சயமாக குறைவார்கள். ஏன்னா அவர்கள் வசிக்கிற ஊர்லேயும் வாக்கு ஓட்டு வச்சிருக்கிறாங்க, சென்னையிலும் வாக்கு வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு தேர்தல் உள்ளாட்சி தேர்தல்னும் போது அங்கே போகிறாங்க. இப்படி நிறைய வாக்கு சதவீதம் குறைஞ்சி சரியான வாக்குகளை வரவேற்கணும். இதை வந்து வரவேற்கணும் தான் செய்யணுமே தவிர.
இல்லை, அவங்களும் வரவேற்கத்தான் செய்கிறாங்க, நாங்களும் வரவேற்கத்தான் செய்கிறோம். ஆனால் ஏன் இந்த அவசரம்? தேர்தலுக்கு முன்னாடி அவசரம் தான் சொல்லி கேட்க.
சார் தேர்தல் எப்போ சார் வரப்போகுது? அடுத்து இன்னும் 4-5 மாதம் தானே சார் இருக்குது.
ம்.
இதை வந்து இப்போ தானே சார் பண்ண முடியும்.
இன்னும் 6 மாதங்கள் இருக்குது.
6 மாதங்களில் இருக்குது. இப்போ இதுலேருந்து செய்தால் தான் அது சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் அவங்க வந்து எல்லாம் பண்ணி வரவு வாக்காளர் பட்டியல் வெளியிட போகிறாங்க சார்.
என்ன என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா திரு விஜயகுமார், இவங்க வந்து பீகாரில் இப்போ நவம்பரில் எலெக்ஷன் நடக்குது. அப்போ அங்கே பீகாரில் சிறப்பு சுருக்க திருத்த பணிகள் நடக்குது. தமிழ்நாடு உள்ளிட்ட 5 மாநிலங்கள், அஸ்ஸாமு, 2 யூனியன் பிரதேசங்களில் நடக்குது. இதெல்லாம் தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்களாக மட்டுமே ஏன் இருக்கின்றனங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
சார் தேர்தல் வரும்போது தான் அவசியமாக அது படுது.
ம்.
தேர்தல் ஆணையத்தை நம்ம எப்போது தேர்தல் நேரத்தில் தான் நினைக்கிறோம், எல்லா நேரத்துலையுமா தேர்தல் ஆணையத்தை நினைக்கிறோம்.
ம்.
ஆனால் இந்தியாவினுடைய பிரதமர் வெற்றி பெற்றார் என்ற வெற்றி சான்றிதழ் வழங்குகிற தேர்தல் ஆணையத்தையே வந்துட்டு என் சகோதரர் உணர்ச்சி வசப்பட்டு தவறாக சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையத்தை வந்துட்டு நம்மளுடைய குடியரசுத் தலைவரிலிருந்து நம்மளுடைய பாராளுமன்றத்தில் இருக்கிறவங்க தேர்ந்தெடுக்கிறத வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களை தேர்ந்தெடுக்கிறத வந்து தவறு சொல்லக்கூடாது. அதாவது வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னாங்க, நிறைய வாக்காளர்கள் குறைதான் செய்வாங்க. இப்போ வந்து தேர்தல் இந்த மத்திய தேர்தல் இந்திய தேர்தல் ஆணையம் நடத்தும் போது இதில் வீட்டுக்கு வீட்டுக்கு போக போகிறது யார்?
ம்.
நம்மளுடைய தமிழக அரசு ஊழியர்கள் தான் போக போகிறாங்க.
சரி.
அவர்களுக்குன்னு ஆளுங்க கிடையாது. இதே வாத்தியாருங்க, இதே இதுதான் தமிழக அரசு ஊழியர்கள் தான் போக போகிறாங்க.
ம். ஒரே ஒரே நிமிஷம் சார்.
அந்த வீட்டில் வரைவு வாக்காளர் பட்டியலும் வெளியிட போகிறாங்க.
ம்.
அந்த வீட்டில் இருக்கிறவங்களுடைய வாக்குகளை இழந்தால் திருப்பியும் அவர்கள் இணைஞ்சுக்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுத்துருக்குறாங்க. எதுவுமே இல்லாமல் பொத்தாம் பொதுவாக தேர்தல் ஆணையத்தை வந்து குறை சொல்ல முடியாது.
இல்லை, இதில் வந்து
திமுக, நான் ஒன்னே ஒன்று நேரடியாக வரேன் சார். திமுக தோற்க போவது உறுதி. அவர்கள் தோல்விக்கு ஒரு காரணத்தை தேடணும். அந்த காரணம் என்ன காரணம்னா, இதை வந்து இல்லை இப்போ பீகாரில் 65 லட்சம் வாக்குகள், இப்போ தமிழ்நாட்டிலையும் வாக்குகள் குறைதானே செய்யும்.
மக்கள் முடிவு
இப்போ என்ன டபுள் என்ட்ரி 2 வாக்காளர்களாக வச்சிருக்காங்க சார் நிறைய பேர், அதெல்லாம் அடிபடும்
அதில் விடுபட்டு போனவர்கள் எல்லாமே வந்து தலித்துகளாகவும் சிறுபான்மையினராகவும் பெண்களாகவும் இருக்கிறார்களேன்னு கேட்குறாங்க.
சார். அப்படி அதெல்லாம் ஒரு இதுவே பண்ணக்கூடாது சார். இது அதாவது வந்து திமுகவுக்கு தேர்தல்னு வந்துவிட்டால் சிறுபான்மையருடைய பாசம் வந்துடும், அது இந்திய எதிர்ப்பு வந்துடும், சமூக நீதி வந்துடும். இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் திமுகவுக்கு வருகின்ற மாதிரி எப்படி வந்துட்டு குளிர்காலம் வந்துட்டா ஜுரம் வருதோ, தேர்தல்னு வந்துட்டாவே திமுகவுக்கு இது வரும். இதுவெல்லாம் வழக்கம் தான். இதை தவிர்த்து இருங்க நான் ஒரு கோரிக்கையோட தான் வச்சு நான் பேசினேன்.
எப்படி தேர்தல் வந்தால் எம்ஜிஆருக்கு பாட்டு வருதோ அந்த மாதிரி.
இல்லை அவர் பேசுகின்ற போது நான் அமைதி காத்தேன். என்னுடைய நேரத்தில் அவர் அமைதி காக்கட்டும், நான் பேசி முடிச்சிடறேன்.
சரி, நீ பேசு.
ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்னன்னா, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிங்க எனக்கு தெரிஞ்சு சார், ஐயோ கம்ப்யூட்டரே வரக்கூடாது, கம்ப்யூட்டர் வந்தால் வேலை வாய்ப்பு போயிடும், மனிதர்களுக்கு வேலை இல்லாமல் போயிடும். இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லாமல் அவங்களுடைய அலுவலகமே அவங்களுடைய தீக்கதிரே பத்திரிகையே இயங்காது. இப்படி ஒரு சூழ்நிலையில் கம்யூனிஸ்ட் கட்சி எப்ப இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவர்கள் குறை சொல்லிக் கொண்டே தான் இருப்பார்கள். அவர்களுக்கு தொலைநோக்கு சிந்தனை கிடையாது. இல்லை என்றால் இன்னைக்கு கம்ப்யூட்டரை வந்து அன்னைக்கே எதிர்த்தவர்கள் இவர்கள். இன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது. இப்படி ஒரு சூழ்நிலை.
சரி, அதுக்கு
அதாவது வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர்னா பயப்படாதீங்க, திமுக பயம் கொள்ளாதீங்க, அது உண்மையான வாக்காளர்களை கண்டுபிடிச்சி தரும். அந்த வாக்காளர்களை வச்சு தேர்தலை சந்திங்க. இது நான் சொல்றது நியாயம்ன்றது உங்கள் உள்மனசு சொல்லும். பூத்தில் இருக்கிற நம்ம கஷ்டப்பட்டு வேலை செய்திருக்கிறோம். இது ரொம்ப சார், அந்த பூத்தில் அந்த இதில் நிறைய ஷிஃப்டட் ஓட்டு இருக்கும், டெத் ஓட்டு இருக்கும். இதுவரை நீக்கி இருக்கிறோமா? இன்னி வரலையும் இது பண்ணியிருக்கிறோமா? புதிய வாக்காளர்களை சேர்க்கறதுக்கு நம்ம எல்லாம் பண்றோம், புதிய வாக்காளர்களை சேர்த்துறோம். இது டபுள் என்ட்ரியை டெத்தை நம்ம இது பண்ணதில்லை. அது தேர்தல் ஆணையம் வருகின்ற போது பண்ணும்போது வாக்காளர்கள் இருக்க தான் இருக்க போறோம். இருக்கிற வீட்டில் வாக்காளர்கள் இறங்க மாட்டாங்க. இவர்கள் சொன்னாலும் புதுசாக ஒரு தேர்தல் இருக்கிற வீட்டில் வாக்கு இழந்துருவாங்க அப்படிலாம் கிடையாது. இருக்கிற காலங்காலமாக வாக்களிச்சுன்னு இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள்லாம் வாக்களிப்பதற்கு இந்திய தேர்தல் ஆணையம் எந்த இடையூறும் இதுவும் பண்ண போறதில்லை. அவர்கள்லாம் வாக்களிக்க போறாங்க. வாக்களிக்காத அதாவது அந்த வீட்டிலே வசிக்காதவர்கள் அவர்களை தான் இனம் கண்டுபிடிச்சி அவர்களை வந்து அந்த வாக்கு இது பட்டியலேருந்து வாக்காளர் பட்டியலேருந்து பெயர் நீக்கம் செய்யப்பட போறார்கள். இதுக்கு நீங்க பதட்டமோ பயமோ அச்சமோ எதுவுமே யாருமே கொள்ள வேண்டாம். இது வந்து தேர்தல் தோல்விக்கு திமுக தேடுகின்ற ஒரு இதுவாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
சரி,
அதாவதுங்க, இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய சுப்ரீம் பவரை வந்துட்டு இந்தியாவிலே யாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த சேஷன் தான்.
சுருக்கமாக சுருக்கமாக சார். ம்
அவர் தான் வந்துட்டு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு வானாளாவிய அதிகாரம் பெற்றவர்கள்னு சொல்லிட்டாங்க. அந்நிய காலகட்டத்தில் தேர்தல் மாதிரி இன்னைக்கு தேர்தல் நடந்திருந்தால் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு வன்முறை கையாண்டிருக்கும். இன்னைக்கு அதெல்லாம் இல்லாமல் வாக்குச்சாவடிக்கு போயிட்டு வாக்கு அளிக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஐடென்டி கார்டு இருந்தால் போய் வாக்கு அளிச்சுட்டு வராங்க.
ம்
நம்ம பூத்து பிஎல்ஓவாக இருக்கிறோம், முகவர்களாக இருக்கிறோம். முகவர்கள் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் உள்ளே இருக்கிற அதிகாரிங்க கேட்க போகிறாங்க.
ம்
வரைவு வாக்காளர் பட்டியலும் வெளியிட போகிறாங்க. அது நம்ம தேர்தல் நம்ம கட்சிக்காரங்க அரசியல் கட்சி சார்ந்தவங்க கிட்ட தான் கொடுக்க போகிறாங்க. அதை பார்த்து நம்ம சரிபார்க்க போகிறோம். அதில் பேர் நீக்கம் செய்திருந்தால் திருப்பி பேர் சேர்க்கறதுக்கு அவகாசங்கள்லாம் உண்டு. அதனால் பயப்பட இவங்களுக்கு தேர்தல் ஜுரம் இப்போயே வந்துருச்சு சார். தேர்தல் தோல்விக்கு ஒரு காரணத்தை அன்னைக்கு சொல்கிறது இன்றைக்கே ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சிருச்சு திமுக. என்னன்னா தேர்தல் இப்போ பீகாரில் வந்துட்டு இவருக்கு சொல்லிட்டார்ல ராகுல் காந்தி, அதை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இதனால தான் நாங்கள் தோத்தோம். இவங்க இப்போ கூட நினைக்கல, 4.5 ஆண்டு காலம் நம்மளுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆட்சி பீடத்தை கொடுத்தாங்களே, இந்த 4.5 ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம எதையும் செய்யலேன்றதை இவங்க நினைக்கல சார்.
இல்லை, இதில் விஜயகுமார் இதில் இல்லை விஜயகுமார், அதில் ஒரு விஜயகுமார் அதில் வந்து ராகுல் காந்தி வந்து ஒரு 100 பேரை கூட்டு போனார் இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து இறந்து போனவங்கன்னு சொல்லப்பட்டவர்கள்.
இவர்கள் காரணத்தை காரியத்தை தேடுறாங்க. அது இது வந்து சரியானது. ம்
அவர் எப்படி அவங்க உயிரோடு இருந்தாங்க கேள்வி வருதானே.
சார், இது அதிகாரி தப்பு பண்ணியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. உன்னை கட்சிக்காரன் என்ன பண்ற, உன் காங்கிரஸ் கட்சி சார்ந்தவங்க இறந்தவர்களை வந்துட்டு இது பண்ணா இப்போ உன் கட்சிக்காரங்க சொல்லி அங்க போய் சேர்த்துருக்கணும்ல, அதுக்கு உண்டானது. அப்போ உன் கட்சிக்காரங்க சொல்லி தானே நீயே கண்டுபிடிச்ச. நீயே போய், நீ ராகுல் காந்தி அவர்களே போயிட்டு அங்க போய் கண்டுபிடிச்சிட்டாரா? அங்க உள்ள காங்கிரஸ் கட்சிக்காரங்க தானே சொல்லியிருப்பாங்க.
காங்கிரஸ் கட்சி நிச்சயம்
அதுக்கு என்ன இவங்க இறந்தவர்களை வந்து நீக்கிருக்கிறீங்க, எப்படி நீக்கிறீங்க, மீண்டும் சேருங்க அப்படின்ற ஒரு அவகாசம் தானே சார் அது.
வரேன், நான் உங்களை நிறைவு. சரி,
இறந்தவர்களை நீக்கிட்டாங்கன்னா திருப்பி சேர்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு இருக்கு.
அந்த வாய்ப்பாக இது இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமா சார், இதெல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு சார்.
ரைட் ரைட், நிறைவு செய்யுங்க.
இது தேர்தல் ஆணையம் செய்வதை 100க்கு 100 அவர்கள் சொன்னதை வரவேற்கணும் சார்.
ரைட்.